ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் அன்னஞ்சி ரவுண்டானாக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு புது வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா மொத்தமாக ரெண்டரை சென்ட்டில் புது வீடாக கீழேயும் மேலேயும் உள்ளேயே ஸ்டெப்ஸ் வச்சு அமைஞ்சிருக்கு. வடக்க பார்த்த வீடாக இருக்குது. வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு ஹால், ஒரு கிச்சன், மூணு பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. கார் பார்க்கிங் வசதி இருக்குது. உள்ளேயே ஸ்டெப்ஸ் வச்சு மேலே ஒரு ஹால், ரெண்டு பெட்ரூம் இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாக கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சன் எல்லாமே மாடல் கிச்சனாக இருக்குது. சிம்னி எல்லாம் போட்டிருக்காங்க. தண்ணி வசதி போர் தண்ணி வசதி இருக்குது. பாதை வசதி இருபத்தி மூணு அடி முப்பது அடி பாதை வசதி இருக்குது. குடியிருப்பு பகுதியிலே அமைஞ்சிருக்கு. அண்ட் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. அந்த ஏரியாவில் ஒரு சென்ட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா எட்டு லட்சத்துலேருந்து எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் போயிட்டுருக்கு. இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. புது வீடு, நல்ல வீடாக இருக்குது. குடியிருப்பு பகுதியிலே அமைஞ்சிருக்கு. உடனே பத்திரம் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா இதோட ரேட்டும் கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஸோ இதோட ரேட் என்னதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan Sri Meenakshi real estate seven three seven three seven nine seven nine three six இந்த Contact நம்பருக்கு கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.